பொங்கல் நிகழ்ச்சிக்கு பார்த்தா அந்த அத்தாச்சி பிள்ளையே எல்லாமே தேங்காய் உடைச்சு பிறக்கி ஆட்டம் போட்டு பாடுது ரொம்ப பயிற்சியா இருக்கிற மாதிரி நீங்க பொங்கலை கொண்டாடுங்க தப்பு இல்ல நான் இன்னைக்கு இந்த கட்சியில இருந்து தீபாவளி கொண்டாடினதே இல்லை ஏன்னா தீபாவளின்றது நமக்கு இல்ல தமிழ்த்தாலும் பொங்கல் தான் நான் பொங்கலை தான் இருப்பேன் எனக்கு கல்யாணம் முதல் முதலு தன தீபாவளி இல்லைன்றதுதான் இல்ல பொங்கல் தான் தான் நீங்க தமிழத்தினால கொண்டாடுங்க பொங்கல் வச்சு கொண்டாடுங்க முயற்சி நீங்க ஆடிக்கிட்டு அந்த செத்த புடத்தி ஆரம்பிச்சு முடிக்குது நீங்க அந்த காசை நீங்க உங்க ஆட்டமாட்டத்தை குறைச்சுக்கிட்டு உங்க செலவை குறைச்சிக்கிட்டு அங்கே உள்ள முன்னாள் போராளி வீட்டுக்கு மாவீரர்கள் வீட்டுக்காங்க எத்தனை கை காலங்களுக்கு இருக்காங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் நீங்க அவங்கள நோக்கம்லாம் இல்லைங்க ஐயா அவருக்கு தேவை வரவு மட்டும்தான் அதை வாங்கி இங்க நீங்க இங்க எத்தனை முகாமுக்கு அவர் உதவிப்பிடிப்பாரு நினைக்கிறீங்க கொரோனா வந்த டயத்துல நாங்க இங்க கூட போய் நாங்க முகாம்களால கொடுத்தோம் அவர் எங்களை கொடுக்க சொன்னாரா நாங்களா செய்வோம் சில இது அவர் அப்பலாம் காசு வாங்கத்தையும் செய்வாரு தவிர குடுக்கணும்ன்றது நினைக்க மாட்டாரு ஈழத்தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லும் போது முகாம்கள் இருக்கக்கூடிய இளத்தமிழர்களுக்கு அவங்க எந்த உதவியும் செஞ்சது இல்லையா நீ எந்த போராட்டம் எடுத்து சொல்லுங்க அவளுக்கு ஓட்டு உரிமை வேணும் அவங்களுக்கு உரிமை வேணும் இன்னைக்கு இன்னைக்கு உள்ள திமுக அரசு கூட வந்துட்டு நமக்கு இங்க உள்ள ரேஷன் கார்டுல என்னவோ அவங்களுக்கு அதே மாதிரிதான் இங்க உள்ள எல்லாமே செய்யுது ஆனா அவர் அதை கூட செய்ய சொல்லிருப்பாரு அவர் வாயில நீங்க போய் அது முயற்சி ஈழத்தமிழ் முகாமில் போய் பொங்கலை கொண்டாடுங்க நீங்க தேங்காய் உடச்சு குறைக்காது ஐயா அக்பரோட முழுக்க முழுக்க காசு இப்ப எல்லாம் அந்த ஒரு பயல வளர்க்கறாரு மனைவியோட அக்கா அம்மா அப்பா அவரு அப்பா வெளிநாட்டுல இருக்காரு ஆனா அந்த அந்த அக்கா இறந்துட்டாங்க அதனால வெளியில அந்த பேத்துக்கு கேட்டா சீமானுக்கு ஒரு மயமாரி இன்னொரு பையன் இருக்குன்றாங்க அவங்களுடைய தேர்தலில் நிக்கேக்க போறவங்க குடும்ப அரசியல் சொல்லுவாரு என்ன பார்த்த போறாரு அந்த பயலுக்கு சொத்து கொத்து இருக்கு அந்த அக்காக்கு பிரிக்கும் போது இருந்ததுனால அந்த பயல வச்சு வளர்க்குறீங்க ஐயா அவர் முழுக்க முழுக்க காசு தாங்க காசு பணம் மட்டுந்தான் இப்ப நான் பேசுறதெல்லாம் கேட்டுருவாரு அத்தனை கேட்டு கேட்காம இருக்க மாட்டா அவரு பொதுவாவே யாருக்கு என்ன சுந்தர சொந்தரத்துல எத்தனை ஊடகத்தில் கொடுத்தாலும் அவங்க எல்லாத்தையுமே பாத்துருக்க அதே மாதிரி ராஜீவ்காந்தி என்ன என்ன பேசினாலும் கேட்டுவாரு இவருக்கு பொதுவா வந்து இப்ப நன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கா அவர் கேட்டுவாரு கேட்பாருவர் அதெல்லாம் என்ன பேசுறேன் நான் பேசுற பொய்யினா அவர் கேட்க நாங்க சின்ன சில இதுகளை மறைச்சு பேசுற சில இதுகள் ரொம்ப பேசுற போட்டு இன்னுமே நான் மேலோட்டமா தான் இருக்கேன் அவர் தெரிஞ்சிருந்தேன்னு நினைக்கிறாரு திருந்த மாட்டாரு அவரு அதனால அது எண்ணற்ற இளைஞர்கள் கிடக்குறேன் நம்மள மாதிரி இழந்துடக்கூடாது இளமையை இழந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வெளியேற ஆரம்பிச்சுக்கங்களேன் போய் சொல்லி நம்ம வெளியே வந்திருக்கலாம் அப்படின்ற நம்ம சொல்றது நம்ம தெளிவுப்படுத்துறது நம்மளோட திறப்பேன் அவன் அப்படி குங்கும்பட்டா பேர்ல இருந்தாயிரம் அவருக்கான பெண்களை இருக்க மாட்டேன் வெளியில இருக்கிறவனே இருக்கலாம் நெருங்கி ஒரு மாவட்ட செயலரோ தொகுதி இந்த கட்சியில பயணிக்க மாட்டேன் ஏன்னா நெருங்கி போயிட்டாயிரம் அவரை பத்தி தெரிய ஆரம்பிச்சிடும் தூரத்துல ஒன்றிய அந்த கட்சியை நீங்க போனோடனே ஒருத்தர் இன்னும் எல்லாம் ஒன்றியத்துக்கு ஆள் போட்டிருக்காங்களா ஆள் கட்சியில பொறுப்பும் நிறைய இல்லைங்க நீங்க கூத்துக்க முடியல அப்புறம் போறது அப்புறம் நான் அந்த கட்சியில மாவட்ட செயலாளர் இருந்தாலும் சொல்றேன் இப்ப நாளைக்கு வந்து ஒரு பையன் நல்லா பேசுறேன் உடனே ஒன்னு சாலை கொண்டு ஆனா அவன் கொஞ்சம் பத்து நாள் அவன் சரியா போட அவங்க வேற போடுவோம் அப்ப அதுல நேரம் அந்த அதுல சரியான அங்க ஆட்கள் இல்லை ஆட்கள் சேர்ற ஆளுக்குள்ள வெளிநாட்டுல தான் இருக்கும் கட்சியில பத்து பேர் சேர்ந்தனால ஒன்பது பேர் வெளிநாட்டுல தான் இருக்கும் அதனாலதான் அவர் காசு வருது களத்துல நிக்கிறவங்க ஆட்கள் ரொம்ப கம்மி